घर में तो कोई समझता नहीं ना यार।
டெல்லியில் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுடன் பிரதமர் மோடி கலந்துரையாடி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, விவரங்கள் என்ன?
நாடு முழுவதும் தேர்வுகள் வந்து தொடங்கக்கூடிய அந்த காலகட்டத்தை நம்ம பார்க்குறோம். பிப்ரவரி மாதத்துக்கு பிறகாக பல்வேறு தேர்வுகளை வந்து மாணவர்கள் வந்து எதிர்கொள்வாங்க. அந்த வகையில பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்து தொடர்ச்சியாக தொடர்ந்து மாணவர்களுடன் உரையாடி வரக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நம்ம பார்க்குறோம். இந்த நிலையில இன்றைய தினம் ஒரு புதிய ஒரு முயற்சியாக நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து 36 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு நேரடியாக பிரதமர் மோடியுடன் இந்த தேர்வுகள் தொடர்பாக பல விஷயங்களை வந்து உரையாடக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துட்டு வரோம். அதுல வந்து தேர்வுகளை வந்து எந்த விதமான பயமும் இன்றி மாணவர்கள் எதிர்கொள்ளணும், ரொம்ப தெளிவா வந்து இந்த தேர்வு வந்து எதிர்கொள்ளணும் அப்படின்ட்டு பல்வேறு விஷயங்களை வந்து மாணவர்களோட தொடர்ச்சியா வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து கலந்துரையாடக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துட்டு வரோம். இந்த நிகழ்ச்சியானது முழுக்க முழுக்க பல்வேறு தொலைக்காட்சி நிறுவனங்கள், டிடி உள்ளிட்ட பல்வேறு தொலைக்காட்சிகள்ல நேரடி ஒளிபரப்பு செய்யக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சியில குறிப்பிட்டு மாற்றுத்திறனாளி மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து பங்கேற்கக்கூடிய காட்சிகளை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம்.
நாடு முழுவதும் 36 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு தேர்வுக்கு தயாராவது குறித்தும் அது தொடர்பான சந்தேகங்களுக்கும் பிரதமர் மோடி மாணவர்களுக்கு விளக்கம் அளித்து வருகிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.